அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஃபரூக் ட்ரஸ்ட்டு கூட இந்த எண்ட் ஆஃப் the year இந்த சென்ற மாதம் கூட சிறப்பான ஒரு ஃபுட்பால் ஒரு இது ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ஸ்பீச் கூட நமக்கு அழைத்தார்கள். சில ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தினால் நம்ம அதில் கலந்து கொள்ள முடியவில்லை. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஊரில் காயல்பட்டத்தில் மிகச் சிறப்பாக ஒவ்வொரு டீமுக்கும் ஒவ்வொரு வார் ஒவ்வொரு போருடைய நேமை கொடுத்து அந்த டீம் சிறப்பாக அல்ஹம்துலில்லாஹ் பண்ணாங்க. அப்புறம் இது மாதிரி உண்டான விஷயத்தில் உங்களது சிந்தனையை மாற்றுங்கள். பருவ வயது வந்து விட்டதா நம்முடைய பார்வை வேறாகத்தான் இருக்கும். 7 வயதுல ஒரு 6-5 வயதுல பார்த்த பார்வை வேறு, டீனேஜுங்கிற ஏஜ் வந்த உடனே பார்க்கிற பார்வை வேறு. அந்த பார்வை அப்படித்தான் இருக்கும், அப்படிதான் இருக்கணும். இருந்தா தான் நம்ம மனிதன். இல்லைங்க எந்த ஒரு ஃபீலும் வரல அப்படின்னு அவரை கொண்டு போய் ஃபுல் பாடி செக்கப்புக்கு அனுப்பணும். அப்படின்னா ஒரு பருவ மாற்றம் வருகிற பொழுது ஒரு பாலின உந்துதல், எதிர்பாலினத்தை தேடக்கூடிய அந்த தேடல் வருகிறது. அந்த தேடல் வருகிற பொழுதே நீங்கள் ஹராம் ஹலால்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். அதனால தான் சலதாசன் 7 வயசு வந்த உடனே தொழுகையை ஏவுங்கன்னாங்க. 10 வயது வராதும் வந்தும் தொலை வரலன்னா அடித்து தொலை வையுங்கள் அப்படின்னாங்க. அந்த 7 to 10 அந்த 3 இயர்ஸ், அந்த 3 வருடங்களிலே நாம எதை உள்வாங்குகிறோமோ, எதை சிந்திக்கிறோமோ.